ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
ஆதி அந்தமில்லாத காலச்சக்கரம் இரவு பகல், கோடைக்காலம் குளிர்காலம் என முடிவேயின்றி சுழன்று கொண்டிருக்கின்றது. உயிரினங்களின் ஆயுள் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த வெள்ளத்தில் சிக்கிய மனிதன் விந்தையிலும் விந்தையாக தனது விதியை உணராதவனாக இருக்கிறான். விரைவாக குறைந்து கொண்டே வரும் ஆயுளை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருக்கிறான். அவனுடைய அறியாமை அவனது பார்வையை மறைத்து விட்டது. பணமும் செல்வமும் குறுகிய வாழ்வுடையவை. பதவியும் அதிகாரமும் தற்காலிகமானவை. உயிர் மூச்சோ காற்றில் ஊசலாடி கொண்டிருக்கும் தீபம். இளமை பருவமோ மூன்று நாள் கூத்து. சுகங்களும் செல்வங்களும் துக்கத்தின் மூட்டைகள். இதை அறிந்து மனிதன் தனது குறுகிய கால வாழ்க்கையை இறைவனுடைய சேவையில் அர்ப்பணம் செய்தால் அவனே உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்டவனாவான். உடல் எனும் கூண்டிலிருந்து உயிர் பறந்தோடும் முன் இறைவனது திருவடிகளில் அடைக்கலம் புகுந்து விடுங்கள். இது ஒரு திறந்த கூண்டாகும். எந்த கணத்திலும் பறவை வெளியேறி பறந்தோடிவிடும். அதுதான் உண்மை. சாயி அருளமுதம் பாகம் ஆறு அத்தியாயம் முப்பத்தி எட்டு. காலம் உங்களுக்கு அடிபணியாது. நீங்கள்தான் அதனிடம் சரணடைய வேண்டும். காலத்தின் அதிபதி காலமே. எனவே நீங்கள் காலத்தை முறையாக பயன்படுத்த பாடுபட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.